கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு கொடுத்த வேத வசனத்தை நாம் தியானிப்போம். சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வார்த்தை. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். அழகா எழுதப்பட்ட வார்த்தை என் பிரியமான தேவச்சனமே. தாவீது அநேக பாடுகள் உபத்திரங்கள் மத்தியில் இந்த வார்த்தை அவர் சொல்லுகிறார். முதலாவது ஒரு சின்ன பாயிண்ட்டை படிக்கிறேன் பாருங்க. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். ஆண்டவரை பார்த்து கேட்கிறார், தேவரீர் என் விளக்கை ஏற்றுங்கப்பா, எனக்கு ஒரு வீட்டை கட்டுங்கப்பான்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர் அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பாடுகள் மத்தியில அவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். என் பிரியமான தேவச்சனமே, சவுல் ஒரு பக்கம் துரத்துறாரு, சத்துருக்கள் ஒரு பக்கம் துரத்துறாங்க, பெற்ற பிள்ளைகள் ஒரு பக்கம் துரத்துறாங்க. இன்னைக்கு அநேக ஜனங்கள் பிள்ளைகள் மத்தியில அநேக நொந்து நூலா போயிருக்கேன்னு சொல்லி என்கிட்ட அநேக தாய்மார்கள் தகப்பன்மார்கள் சொல்வார்கள். இப்படி நான் ரொம்ப வேதனை, நான் வா வாழ வேண்டிய காலத்துல ஓடி ஓடி நான் வேலை செஞ்சேன், சம்பாதித்தேன், ஆனா ஏன் பணத்தை என்னுடைய பென்ஷனையும் என் பிள்ளைங்க எடுத்து வச்சுக்கிறாங்க, உங்களுக்கு என்ன செலவு இருக்குன்றாங்க. கேட்டா எவ்வளோ மனதுக்கு வேதனையா இருக்குது என்று சொல்லி அவர்கள் என்னிடத்துல வேதனைப்படுவார்கள். என் பிரியமான தேவச்சனமே, இப்படித்தான் அநேக ஜனங்கள் இருக்காங்க. ஏன்னா நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம அப்பா அம்மா சம்பாதிச்சது அவங்க கிட்ட இருக்கணும் என்று அவர்கள் நினைப்பதில்லை. அவர்களுக்கு வருகிற பணத்தையும் இவர்கள் எடுத்து வாங்கி வைத்துக் கொள்வார்கள். பணமாவது இல்லை பென்ஷனை எடுத்து இவர்கள் வைத்துக் கொள்வார்கள். கேட்டா அவங்க வீணா செலவழிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது எவ்வளவு மனதுக்கு துக்கமான காரியம் பத்தியா. அன்னைக்கு தாவீதுக்கு பிள்ளைகள் மித்தம், அவருடைய பிள்ளைகள் மித்தமும் சவுலின் மித்தமும் மற்ற சத்துருக்கள் மித்தம் எப்படி உபதிரம் வந்ததோ, இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நமக்கும் நம்முடைய பிள்ளைகள் மித்தமும் மற்ற ஜனங்கள் மத்தியிலும் எவ்வளோ உபதிரங்களும் பாடுகளும் வந்து கொண்டிருக்கிறது. இதுல அநேக தாய்மார்கள் தகப்பன்மார்கள் சொல்ற வேதனை அதிகமா இருக்கு. என் பிள்ளைகளுக்கு நான் திருமணம் செய்து வைத்த, நல்ல மனைவிகளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன், ஆனா இப்பொழுதும் அவர்கள் எங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள், பிரச்சனை செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்று சொல்லி அழுது புலம்புகிறார்கள். என் பிரியமான தேவச்சனமே, நாம் ஏன் இப்படி செய்கிறோம்? ஒரு விசை யோசித்து பாருங்களேன். நமக்கென்று தேவன் நல்ல ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்கிறார், நமக்கென்று ஒரு சம்பளத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல வேலையை கொடுத்திருக்கிறார். நாம் ஏன் நம்முடைய தாய் தகப்பனை நொந்து போற அளவுக்கு நாம் ஏன் இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் ஏன் நினைக்காமல் இருக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்கள். உங்க வாழ்க்கை நீங்க கர்த்தர் உங்களை ஆசீர்வாதிச்சிருக்கும் போது தாய் தகப்பனும் நல்லா இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்க வேண்டும் அல்லவா? அவர்களிடத்துல இருக்கிற அந்த பணத்தை பறித்து வைத்துக் கொள்ளுவது, அவர்களிடத்துல இருக்கிற பென்ஷன் காசை வாங்கி கொள்வது, அவர்களுக்கு என்ன செலவு இருக்குது என்று சொல்லுவார். இது ஒரு மனைவி இறந்து விட்டு தகப்பன் மாத்திரம் வாழ்கிற பத்தியா, அந்த தகப்பன்மார்கள் சொல்லுகிற வேதனை அதிகம் பிரியமான தேவச்சனமே. ஆனா ஒரு மனைவி இருக்கும்போது அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆனா அந்த மனைவியும் இறந்து போயிட்டு இன்னைக்கு தகப்பன்மார்கள் மாத்திரம் தனியா இருக்கிறாங்க. நிறைய பேர் இருக்காங்க, அது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா எதுவுமே எங்களால சொல்ல முடியவில்லை. எனக்கு இருக்கிறது ஒரே புள்ள, எனக்கு இருக்கிறது ரெண்டு புள்ள தான், எனக்கு ஒரு பெண் புள்ள இருந்திருந்தா கூட நல்லா இருந்திருக்கூட அப்ப அவங்க தோணுகிறார்கள். அந்த ஏன்னா ஒண்ணுமே என்னால சொல்ல முடியல, என்னுடைய சூழ்நிலைகள் என்னால சொல்ல முடியல என்று சொல்லி கண்ணீர் விடுகிறார்கள். என் பிரியமான தேவச்சனமே, நாமும் கிறிஸ்தவர்கள் தான். நான் இந்த வார்த்தையை புறஜாதிகளுக்கு சொல்லவில்லை, கிறிஸ்தவர்களுக்கு சொல்லுகிறேன். நாம் கிறிஸ்துவை அறிந்து ஏற்றுக்கொண்டு நாம் அவருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள். நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி வேதத்தை சுமந்து கொண்டு போகிற பிள்ளைகளா இருக்கிறோம், தேவாலயத்துக்கு போகிற பிள்ளைகளா இருக்கிறோம். நாம் இப்படி செய்யலாமா? ஒரு விசை யோசித்து பாருங்கள். தாய் தகப்பனை கனம் பண்ணுங்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு அநேக பேர் தாய் தகப்பனை கனம் பண்ணுகிறேன் என்று சொல்லி கனம் பண்ணாமல் அவர்களை கனவீனம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். என் பிரியமான தேவச்சனமே, எவ்வளவு ஒரு துக்கமான காரியமா இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல தாவீதும் தன் தகப்பன் எவ்வளோ சண்டை போட்டு போராடி போராடி அந்த ராஜா பதவிக்கு வந்து உட்கார்கிறார். ஆனால் அவர்களுடைய பிள்ளை பார்த்தீங்கன்னா ராஜா ராஜாவா இருக்கிற தாவீதை துரத்தி விட்டு அந்த இடத்துல நம்ம உட்கார வேண்டும் என்று சொல்லி மகன் யோசித்து கொண்டு தன் தகப்பனை துரத்துகிறான். எவ்வளோ வேதனைக்குரிய காரியங்கள் இதெல்லாம் யோசிக்கும் பொழுது இன்றைக்கு அநேக ஜனங்கள் இப்படித்தான் இருக்கிறோம். நாம் நாளைக்கு தாய் தகப்பனாய் மாறத்தானே போகிறோம். இன்றைக்கு நாம் பிள்ளையா இருக்கிறோம், நாளைக்கு நாம் தாய் தகப்பனாக மாற போகிறோம். நமக்கும் நாளைக்கு வயதாக போகிறது என்று நாம் ஏன் யோசிப்பது இல்லை? நாம் மட்டும் அப்படியேத்தான் இருக்க போகிறோம் இல்லையே. ஒரு கதை எனக்கு சிறு வயதுல சொன்னது எனக்கு ஞாபகம் வருகிறது. ஒரு பெரிய மரம், அந்த பெரிய மரத்துல எல்லா இலைகளும் அழகாய் வளர்ந்து கொண்டு நாள் ஆக ஆக அந்த மு முதலாவது வளர்ந்த இலைகள் எல்லாம் பழுத்து போய் மேலிருந்து கீழே விழுந்துதான். அதுக்கு அந்த பச்சை இலைகள் பார்த்து சிரித்துதான், நீங்கள்லாம் கீழே போய் விழுந்து விட்டீர்களே என்று சொல்லி. ஆனா அதற்கு சொல்லுதான், நீயும் ஒரு நாள் இந்த மாதிரி விழத்தான் போகிறாய் என்று சொல்லி. அந்த பழுத்த இலை சொல்லிச்சான், நீயும் இந்த மாதிரி மேலேருந்து விழத்தான் போகிறாய் என்று சொல்லி. அப்படித்தான் என் பிரியமான தேவச்சனமே, வாழ்க்கை என்பது ஒரு ரொட்டேஷன் மாதிரி. இன்னைக்கு குழந்தையா இருக்கவங்க நாளைக்கு வாலிப பருவமாகும், நாளைக்கு வாலிப பருவமா இருக்கு தகப்பனா மாறுவாங்க, தகப்பனா இருக்கவங்க வயதானவர்களாய் மாறுவார்கள். இதுதான் வாழ்க்கை. இப்படித்தான் ஆண்டவர் நம்மை படைத்து வைத்திருக்கிறார். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், உன் தாய் தகப்பனை நீ கனம் பண்ணும் பொழுது உன் பிள்ளைகளும் உன்னை கனம் பண்ணுவார்கள் என்று அழகாய் எழுதியிருக்கிறார். இந்த இடத்துல தாவீது எல்லாராலும் துரத்தப்படும் பொழுது, ஓடிக்கொண்டு இருக்கும் பொழுது அந்த சவுல் இடத்துல இருந்து தப்பிச்சா போதும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறார். அவர் வனாந்தரத்துல வாழும் பொழுது சந்தோஷமாய் வாழ்ந்தார். கின்னரம் வாசித்துக் கொண்டு தேவனை துதித்து கொண்டு பாடிக்கொண்டு நன்றாக இருந்தார். அவர்கள் தகப்பனார் அவரை அழைத்து, இதோ உன் சகோதரர்கள் எப்படி இருக்கிறார்கள் போய் நலம் விசாரித்து விட்டு வரும்படி அவரை அனுப்புகிறார். அங்கே அவருக்கு பிடித்தது. அந்த இடத்துல பார்க்கும் பொழுது தாவீது உங்க அண்ணனை பார்க்கறதுக்கு வராரு. அப்படியே கோலியாத்தை பார்க்கிறார், அப்படியே சவுலை பார்க்கிறார். இப்படியே அவருடைய பிரச்சனைகளும் தொடருகிறது. என் பிரியமான தேவ சனமே, ஒவ்வொரு காலகட்டத்துல நமக்கு தேவன் ஒவ்வொரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் நாம் செய்ய வேண்டிய காரியங்களை சரியாய் செய்கிறோமா இல்லையா என்று சொல்லி தேவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கார். ஏன்னா எல்லாவற்றையும் எழுதி நம்முடைய கரத்துல தேவன் கொடுத்து விட்டார். இதை வாசித்து வாசித்து தான் நாம் சரியான பாதையில போக வேண்டுமே தவிர எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு இதெல்லாம் புரியாது அப்படி என்று சொல்லி நம்ம வாழக்கூடாது. நம்ம கிறிஸ்துவிலே அல்ல. என்னை தேவன் அழைக்கும் பொழுது கிறிஸ்தவர்களுக்கே வச வேத வசனத்தை போதிக்கும்படி என்னை அனுப்பினார். நான் சொன்னேன், எனக்கு அந்த அளவுக்கு தகுதி இல்லையேப்பா, நான் ஒன்றுமே அறியாத பேதை என்று சொன்னேன். என் பிரியமான தேவச்சனமே, அநேக கிறிஸ்துவ வீட்டுக்கு போனேன், அநேக கிறிஸ்துவ மக்களை நான் சந்திச்சேன். அநேக ஊர்களுக்கும் கிராமங்களுக்கும் நகரங்களுக்கும் போகும் பொழுதெல்லாம் அது எல்லாமே ஒரு ஒரு கிறிஸ்துவ வீடாகவே இருந்தது. அப்பா, இந்த வீட்டை நான் என்ன பேசுவேன், இவர்களுக்கு நான் என்ன சத்தியத்தை போதிப்பேன், ஏன்னா இவங்க தான் சிறு வயதிலிருந்தே நன்றாக வளர்ந்தவர்களாச்சே என்று சொல்லி நான் யோசித்து தேவனுடைய சமூகத்துல கதறுவேன். அப்ப ஆண்டவர் சொல்லுவார், நீர் அவர்களிடத்துல பேச ஆரம்பிக்கும் பொழுது ஆவியானவர் உன்னோடு கூட இடைப்படுவார் என்று சொல்லி அழகாய் நான் பேச ஆரம்பித்தால் அவர்கள் அப்படியே உற்று கவனித்துக் கொண்டிருப்பார்கள். சில பேர் பேசி கொண்டிருக்கும் போதே கண்ணீர் விட்டு கதறுவார்கள். ஏனென்று எனக்கு தெரியாது. அவர் பார்த்து அழுது கொண்டு இருப்பார்கள். என் பிரியமான தேவச்சனம், ஏன்னா ஆண்டுடைய வார்த்தை அவர்களுக்குள்ள போய் குத்தப்படுகிறது. ஒரு சில பேரை பற்ற ஆற்றப்படுகிறது, தேற்றப்படுகிறார்கள். என் பிரியமான தேவச்சனமே, இந்த இடத்துல தாவீது தேவனை நோக்கி பார்த்து எவ்வளவோ வார்த்தைகளை எழுதியிருக்கிறார், எவ்வளோ வசனங்களை படித்து அழகாய் பாடலாய் பாடியிருக்கிற தாவீது இந்த இடத்துல கேட்கிறார், தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர் என்று சொல்லி இந்த இடத்துல அவரை பார்த்து கேட்கிறார். அடுத்த ஒரு நிமிஷத்துல சொல்றார் பாருங்க, என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். உடனே விசுவாசத்துல அறிக்கை பண்ணுகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியதுதான். ஏன்னா நம்ம இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தா புலம்புறோம், எல்லாமே ஒரு புலம்பலா தான் போய்கொண்டிருக்கு இல்லைங்களா? இருள் என்ற புலம்பல் இருக்கு, வியாதி என்ற புலம்பல் இருக்கிறது. இன்னைக்கு நம்ம மத்தியில நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இருள் இருள் எதிராவது ஒரு பயம் என்ற இருள் இருக்கிறது, மரணம் என்ற இருள் இருக்குது, தனிமை என்ற இருள் இருக்கிறது. என்னால தனிமையில இருக்க முடியலன்னு சொல்லி சில பேர் புலம்புறாங்க. சில பேர் என்னால வாழவே முடியலன்னு சொல்றாங்க. நான் அழகா ஆலயத்துக்கு போறேன், வேத வசனத்தை வாசிக்கிறேன், சர்ச்சுக்கு போயிட்டு தான் இருக்கேன், ஆனா எனக்கு என்னன்னே தெரியல, எனக்குள்ள ஒரு வெறுமை காணப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். சில பேரை பார்த்தா எனக்குள்ள ஒரு பயம் உண்டாகுதுன்னு சொல்றாங்க. என் பிரியமான தேவச்சனமே, நான் அழகா ஜெபம் பண்ற, வேதெல்லாம் வாசிக்கிறேன், ஆனா எனக்குள்ள ஒரு பயம் இருக்குது, அது என்னன்னே எனக்கு தெரியல, நான் என்ன செய் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லுவாங்க. அநேக தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டு சொல்கிற வார்த்தை இதுதான். ஆண்டு அந்த வார்த்தையின்படி நீங்க அப்படியே உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். உங்களுக்குள்ள இருக்கிற இருளை பார்த்து சொல்லுங்க. பயம், மரணம், தனிமை, வியாதின்ற கொடுமை இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இதை பார்த்து நீங்க சொல்லுங்க, என் தேவனாகிய கர்த்தர் எனக்குள்ள இருக்கிற இந்த இருளை வெளிச்சமாக்குவார் என்று சொல்லி விசுவாசமாய் அறிக்கை பண்ணுங்கள். என் பிரியமான தேவச்சனமே, எல்லா வேளையிலும் சரியாக நாம் இருந்தால் கூட சில நேரத்துல நம்மளால நம்ம சூழ்நிலையை புரிந்து கொள்ளவே முடியாது. ஏதோ ஒரு தனிமையா இருக்கிறதை போல உணருவோம், ஒரு கலக்கம் நமக்குள்ள இருக்கிறது போலவே நாம் உணருவோம் இல்லையா? அந்த நேரத்துல ஆண்டவருடைய வசனத்தை அறிக்கை பண்ணுங்க, ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி கொண்டே இருங்க, துதித்து கொண்டு இருங்க. அப்போ உங்களுக்குள்ள அந்த ஆவியானவர் நிரப்பப்படுறதை நீங்க உணர முடியும். என் பிரியமான தேவச்சனம், வெறுமையாக மாத்திரம் வைத்திருக்கேன்னா, வெறுமையா இருந்தால் சாத்தான் பார்த்து அழகாய் ஜோடிக்கப்பட்டு இருக்கிறதே, அழகாய் பெருக்கி ஜோடிக்கப்பட்டிருக்கிறதே என்று சொல்லி தன்னிலும் பொல்லாத பிசாசுகளை கூட்டி கொண்டு வந்து குடியேறுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனால நம் பிசாசுக்கு இடம் கொடாதபடிக்கு நம்ம என்னைக்கு நமக்குள்ள ஒரு வெறுமை காணப்படுறதோ, நமக்குள்ள என்னைக்கு ஒரு புலம்பல் காணப்படுகிறதோ, என்னைக்கு நமக்குள்ள ஒரு இருள் காணப்படுகிறதோ, அப்ப நம்ம தேவ சமூகத்துக்கு போயிட்டு, அப்பா என் விளக்கை ஏற்றுங்க, தேவரீர் என் இருளை வெளிச்சமாக்குங்கப்பா, ஏதோ எனக்குள்ள ஒரு இருள் இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி நீங்க உங்களை தேவ சமூகத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுங்கள். என் பிரியமான தேவச்சனமே, இப்படி நாம் தொடர்ந்து வேத வசனத்தை வாசிப்போம். யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வார்த்தையை, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன். பாத்தீங்களா? ஆண்டவர் என்ன அழகா சொல்றார். ஏன்னா உனக்குள்ள இருக்கிற இருள் வெளியேறணும்னு சொன்னா ஆண்டவரை நோக்கி நீங்க பிடித்து கொள்ளணும். உனக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை கொஞ்சம் வர்த்திக்க பண்ணு. அது ரொம்ப நாள் ஆகி அப்படி இந்த என்ன சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கழுத தேய்ந்து கட்டெரும்பாச்சம். அந்த மாதிரி நம்ம கழுத மாதிரி இருப்போம். அப்படியே போய் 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 என்ன பண்ணுவோம் தெரியுமா? அந்த விசுவாசத்தை கொஞ்சம் கூட வளர்த்து கொள்ளவே மாட்டோம், ஆவியிலை கொஞ்சம் கூட வளரவே மாட்டோம். ஆனா அப்படியே நான் என்னைக்கோ பெற்ற அபிஷேகம், என்னைக்கோ பெற்ற விசுவாசம் மாதிரி அப்படியே போய் கொண்டே இருப்போம். அப்படி இல்லை, தினந்தோறும் காலைதோறும் அப்படியே கிருபை புதிதா இருக்கிறது போல உங்க விசுவாசத்தையும் காலைதோறும் புதுப்பித்துக் கொள்ளுங்க. அதே போல காலைதோறும் உங்க பரிசுத்த ஆவி அபிஷேகத்தை தினந்தோறும் பெற்றுக்கொள்ளுங்க. அந்த இடத்தை மற்ற இரு வெறுமையா விட்டு விடாதீர்கள். என் பிரியமான தேவச்சனமே, என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் எவனும், அவரிடத்துல விசுவாசமா இருந்தா நமக்குள்ள இருள் இருக்காதுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். என்னிடத்துல விசுவாசமா இருக்கிற எவனுக்கும் அதே போல அந்த வெறுமை அவன் உணரவே மாட்டான் என்று தேவன் சொல்லுகிறார். இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன். அவருடைய பிள்ளைகள், அவரை நோக்கி பார்க்கிறவர்கள், அவரோடு கூட உறவாடுகிறவர்கள், அவர் எப்படி இருப்பாங்கன்னா இருளில் இருக்க மாட்டாங்கன்னு தேவன் சொல்லு. ஏன்னா அவங்க விசுவாசத்துல வளருனாங்க. நாளுக்கு நாள் விசுவாசத்துல வளரும் பொழுது அந்த இருள் நம்மை விட்டு நீங்கும் என்று தேவன் இந்த இடத்துல அழகாய் நமக்கு சொல்லுகிறார். வாசிப்போம் சங்கீதம் இருபத்தி மூணாம் அதிகாரம் நாலாவது வார்த்தையை. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
இந்த மரண இருள் இருக்காங்க பார்த்தீங்களா அநேக பேர், அவர்களுக்கு இந்த வார்த்தை சொல்லி நம்ம என்ன பண்ண விசுவாசத்துல வளரணும். ஏன்னா அழகா எழுதப்பட்ட வார்த்தை பாருங்க, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும். இந்த இடத்துல தாவீது ராஜா சொல்றார், அவர் சொல்லி அவர் காலகட்டங்களெல்லாம் முடிந்து போயிட்டு, ஆனா அதுல இருக்கிற சாரத்தை மாத்திரம் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு நாம் இந்த இடத்துல வாழ வேண்டும். என் பிரியமான தேவச்சனமே, நீங்க இந்த மரண இருளின் பள்ளத்தாக்கில படுத்து கொண்டு இருக்கிறவங்க, கட்டுண்ட ஜனங்க, என்னால என்ன செய்ய முடியல, என்னால கை தூக்க முடியல, கால் தூக்க முடியல, எனக்கு யாரோ செய்வன செஞ்சு வச்சிருக்காங்க, என்ன எனக்கு என்னால செய்ய என்ன செய்வதென்று எனக்கு அறியவில்லை, என்ன செய்வதென்று எனக்கு புரியவில்லை என்று சொல்லி கலங்கி தவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் இந்த வசனங்களை நீங்க அறிக்கை பண்ண, ஏன்னா எனக்கே தெரியல, என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல, நான் என்ன செய்யல, நான் என்ன பண்ணல எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி தன்னையே அறியாம கலங்கி திகைத்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு இந்த வார்த்தை அழகாய் பொருந்தும். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். உமது கோலும் என்று சொல்லும்போது ஆண்டுடைய வார்த்தை, உமது தடியும் என்று சொல்லும்பொழுது வாக்குத்தத்த வசனங்களை பிடித்துக் கொள்ளுங்கள் என் பிரியமான தேவச்சனமே. ஆண்டுடைய வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, வாக்குத்தத்த வசனங்கள், வசனமும் இருக்கிறது, வாக்குத்தத்தமும் இருக்குது. இந்த வேதத்துல கிறிஸ்து இயேசுக்குள் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிற வார்த்தைகள் இருக்கு அல்லவா, அதை நாம் உறுதியாய் பிடித்துக் கொண்டு மரணம் என்ற இருளை நாம் ஜெயிக்க வேண்டும். நம் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று சொல்ல, எப்படி நம்ம பயப்படன்னு சொல்ல முடியும் பார்த்தா ஆண்டுடைய வார்த்தை நமக்குள்ள வரணும். என் பிரியமான தேவச்சனமே, அநேக பேர் நான் கிறிஸ்துவங்களா இருந்தும் படுத்த படுக்கையில் இருக்கிறவங்க ஏராளமான பேர் இருக்காங்க. அவர்களையும் நாங்கள் போய் பார்த்து ஜெபித்திருக்கிறோம். அவர்களுக்காகவும் இந்த வார்த்தை நான் சொல்லி ஜெபிப்பது உண்டு. நீங்க கவலைப்படாதீங்க. இந்த மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நீங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் பயப்படாதீங்க. பொல்லாப்பு பொல்லாப்பு ஒரு பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடாது. இதிலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். நீங்க இந்த இடத்துல இருந்தே ஜெபிங்க. அநேக தேவ பிள்ளைகளுக்காக, அநேக ஆண்டவர் அறியாதவர்களுக்காக, அறிந்தவர்களுக்காக, ஏன் உங்களை மாதிரி வியாதி என்ற படுக்கையில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்களுக்காக நீங்க இந்த படுத்த படுக்கையில ஜெபம் பண்ணுங்கள் என்று நான் சொல்லி கொடுத்திருக்கிறேன் பிரியமான தேவ ஜனமே. ஏன்னா நம்முடைய வியாதி, ஐயோ எனக்கு வியாதி, எனக்கு பலவீனம், எனக்கு கஷ்டம், எனக்கு கஷ்டம், நாம் இப்படியே கஷ்டம் கஷ்டம் என்று வாழ்ந்து கொண்டிருப்பதை காட்டிலும் நம்மை பார்க்கிலும் கஷ்டமா இருக்கிறவர்கள், நம்மை பார்க்கிலும் வியாதியில் இருக்கிறவர்கள், நம்மை பார்க்கிலும் பலவீனமா இருக்கிறவர்களை நம்முடைய சூழ்நிலையை அவர்கள் சூழ்நிலையான நினைத்து நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அதிலிருந்து அவர்களுக்கும் விடுதலை கொடுப்பார், நமக்கும் விடுதலை கொடுப்பார். ஏன்னா அப்பொழுதுதான் அந்த இருள் வெளியேறும். என் பிரியமான தேவ சனமே, பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை நடத்தும் என்று தாவீது அழகாய் சொல்கிறார். அதே போல நாமும் இன்றைக்கு அப்படித்தான் சொல்ல வேண்டும். என் பிரியமான தேவை, அவருடைய வாக்குத்தத்த வசனங்கள் எனக்குள்ள இருக்கிறது, என்னை தேவன் நடத்துவார், என்னோட கூட தேவன் இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசமான அறிக்கைகளை சொல்லி நாம் ஜெபித்து ஒவ்வொரு நாளும் கடந்து போகணும். ஐயோ எனக்கு இந்த மாதிரி வியாதி வந்துடுச்சு, இந்த மாதிரி ஒரு பலவீனம் தாக்கி இருக்குது என்று சொல்லி நாம் அதிலேயே மூழ்கி விடக்கூடாது. அதிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும் என்று சொன்னால், அந்த இருளை நாம் கட்டி ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்மை போல வியாதியிலும் பலவீனத்திலையும் கஷ்டத்திலும் இருக்க ஜனங்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கும் பொழுது நம்முடைய சிறையிருப்பை தேவன் மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் தொண்ணூத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாவது ஆறாவது வார்த்தையை, இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற பிராமிஸ், வாக்குத்தத்த வசனம் இதுதான் பிரியமான தேவ ஜனமே. மத்தியானத்தில் பாழாக சங்காரத்துக்கு, அது என்ன வியாதினா இருக்கட்டும், எந்த பலவீனமா இருக்கட்டும், நீ பயப்படாதே என்று சொல்கிறார். அது உன்னை என்ன பண்ணுது? மேற்கொள்ளாது. எப்படி மேற்கொள்ளாது? ஆண்டவருடைய வார்த்தை. இப்போ இருபத்தி மூணுல நம்ம வாசிச்சது போல அவருடைய வார்த்தை, அவருடைய கோலும் அவருடைய தடியும் நம்மோடு கூட இருக்கும்போது, ஆண்டவருடைய வார்த்தை நம்ம அறிக்கை பண்ணி ஜெபிக்கும் பொழுது நம்ம ஆண்டவர் சொன்னா பயப்படாதே, ஏன்னா நான் உனக்குள்ள இருக்கிறேன்ப்பா, நான் உன்னை நடத்துவேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருட்டாயிடுச்சுனாலே வெளியே போறதுக்கு பயம், தனிமையா ஒரு பாத்ரூம் போறதுக்கு பயம், தனிமையா வெளியே போறதுக்கு கொஞ்சம் பயம், வெளியில போனோம்னாலே பயம், இருட்டா இருந்தாலே சில பேருக்கு பார்த்தாலே பயம். ஏன்னா அந்த இருள் அவங்களை விட்டு நீங்கணும். கர்த்தருக்குள்ள நம்ம வந்துட்டு பின்னாடி கர்த்தர் நமக்கு வெளிச்சமா இருக்கிறார். அவர் நமக்குள்ள ஒளியா இருக்கும்போது நாம் பயப்படக்கூடாது. எது எதுக்கு பயப்படணும் அது அதுக்கு தான் பயப்படணும். அதுவும் சொல்ல போனா நம்ம கர்த்தருக்கு மாத்திரம்தான் பயந்து வாழ வேண்டும். மற்ற மனுஷருக்கு நாம் பயந்தால் அது கண்ணியை வர வைக்கும் என்று சொல்லி நீதிமொழிகளை நம்ம படிக்கிறோம். பிரியமான தேவச்சனமே, நாம் மனுஷனுக்கு பயப்படுவதை காட்டிலும் தேவனுக்கு பயந்து வாழும்போது நமக்கு எதை பார்த்தும் பயமே வராது என்று இந்த இடத்துல அழகாய் சொல்லப்பட்டிருக்கு. கொள்ளை நோயும் சாதாரண ஜுரமா இருக்கட்டும், இப்ப என்னென்னவோ நோய்கள் எல்லாம் பரவி கொண்டு இருக்கிறது என் பிரியமான தேவச்சனமே. அதுக்கெல்லாம் நம்ம பயப்படவே வேண்டாம். அது என்ன நோயினா வரட்டும், தேவனை தேடுவோம். அதே போல நம்மை நாமே நம்ம குடும்பத்தையும் நம்ம வீட்டையும் சுத்தமாய் வைத்துக் கொள்வோம். இது தேவன் விரும்புகிற காரியம் தானே. நம்ம தினந்தோறும் நம்ம வீட்டையும் நம்முடைய இருதயத்தையும் நம்மையும் நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ளும் போது நாம் பயப்பட வேண்டிய காரியம் அல்ல. எந்த கொள்ளை நோயினா வரட்டும், எந்த வைரஸ்னா பரவட்டும், எதுனாலும் நடக்கட்டும், ஆனால் நாம் தேவனுக்குள் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ பயப்படாதே என்று சொல்கிறார். இருளில் நடமாடும் கொள்ளை நோயிட்டா வரட்டும், மத்தியானத்துல பாழாகும் சங்காரத்துக்குனா நீ எதுக்குமே பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி தேவன் இந்த இடத்துல வாக்கு பண்ணுகிறார். என் பிரியமான தேவச்சனமே, ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வார்த்தை, ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் இதுவரைக்கும் இருளிலே இருக்கிறான். ஆம் பிரியமான தேவச்சனமே, எல்லா கிறிஸ்தவர்களும் உண்மையா நான் பார்த்த வெளியே சொல்றேன். ஆனா சில பேர் உண்மையா இருக்காங்க, என்னுடைய என்னுடைய சகோதரர்கள் என்று சொல்லி நேசிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனா மற்றவர்களை பார்க்கும்போது, சில ஜனங்களை பார்க்கும்போது அவர்கள் அப்படி அல்ல. ஏன்னா அவர் நம்ம வளர்ந்துட்டோம், அவங்க கீழே இருக்காங்க, அப்படி இருக்கட்டும், அவங்க நம்ம நம்மளோட கூட என்ன பண்ணக்கூடாது, இணைச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லி தான் மட்டும் வளர்ந்து போக வேண்டும், தன் கூட பிறந்த சகோதரன் கூட தாழ்வாதான் இருக்க வேண்டும், கீழே தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இவர்களெல்லாம் கிறிஸ்தவர்கள் அல்ல என்று அழகா எழுதப்பட்டிருக்கிறது. உன் சன் உன்னுடைய சொந்த சகோதரி நீ பகைப்பா என்று சொன்னால் நீ இருள தான் இருக்கிற என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் பிரியமான தேவச்சனமே, அந்த பகை என்ற இருள் பார்த்தீங்கன்னா அது கூட பிசாசுக்குரிய காரியம்தான். உன்னை நேசிக்கிறது போல நீ பிறரை நேசின்னு தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் அப்படி நேசிக்கலைன்னா நம்ம எப்படி கிறிஸ்தவர்கள் என்று சொல்ல முடியும்? கிறிஸ்தவர்கள் என்று சொல்லும் பொழுதே உன்னை நீ எப்படி நேசிக்கிறியோ அதே போலதான் மற்றவங்களை நேசிக்கணும். புறஜாதிகளுக்கே ஆண்டவர் அப்படித்தான் சொல்றார். நீ எப்படி உன்னை நேசிக்கிற, நீ அவங்களை நேசிக்கணும்னு சொல்லி நமக்கு எழுதி கொடுத்துருக்காருன்னு சொன்னா, நம்முடைய சொந்த சகோதரனை நம்ம அப்படி நேசிக்காம அவனை நம்ம அந்நியனா நடத்தும் பொழுது, அந்நியனா நம்ம அவனை பார்க்கும் பொழுது இந்த இடத்துல இருள் கண்டிப்பாக இருக்கும். இருள தான் நீங்க என்ன சொல்றீங்க, வெளிச்சத்துல இருக்கிறேன்னு சொல்றீங்க, ஆனா நீங்க இருள தான் இருக்கிறீங்க என்று வேத வசனம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. என் பிரியமான தேவச்சனமே, யாரெல்லாம் நீ மற்றவர்களை, உன் சொந்த சகோதரனை கூட விடுங்க, மற்றவர்களை நீங்க யாரெல்லாம் பகைக்கிறீங்களோ அவர்களெல்லாம் இந்த நாள் இந்த நிமிஷம் வரையும் இருள தான் இருக்கிறீங்க என்று சொல்லி எழுதப்பட்டு இருக்கிறது. நீங்க கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் உன்னை நீங்க நேசிக்கிறது போல நீங்க பிறரை நேசிச்சே ஆகணும். இதுதான் உங்களுக்கும் கர்த்தருக்கு இல்ல வார்த்தை, இதுதான் அவர் உங்களுக்கு நோக்கி பார்த்து கொடுக்கிற வார்த்தை. நீங்க அவரை எப்படி விசுவாசிக்கிறீங்க, எப்படி நம்புறீங்களோ அதே போல நீங்க என்ன பண்ண, உங்களை நேசிக்கிறது போல பிறரை நேசிங்க. அங்க இருக்கிற சுற்றுச்சூழலாம் உங்களுக்கு மட்டும் தான் தெரியும், இல்ல ஆண்டவருக்கு தெரியும், மற்ற மனுஷருக்கு தெரியாது. அதை பார்த்து எப்படி நேசிக்க வேண்டும், எப்படி இடத்துல அன்பாய் பழக வேண்டும் என்று சொல்லி வேத வசனத்தோடு ஒப்பிட்டு உங்க வாழ்க்கையை நீங்க சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். என் பிரியமான தேவச்சனமே, வேறொரு வேத பகுதியை நாம் வாசிப்போம். வாசிப்போம் மீகா ஏழாம் அதிகாரம் எட்டாவது வார்த்தையை. என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் ஜனங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்பா அந்த பிள்ளைகளெல்லாம் விழுந்துட்டாங்கன்னா அப்படியே ஆண்டவர் விட்டுடுவாரா? இல்லை. ஏன்னா அவர் ரத்தம் கொடுத்தவர்களெல்லாம் மீட்டு கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த ஜனங்கள் எல்லாம் கர்த்தர் நிச்சயமாய் மீட்டு அவர் தனக்குள்ள சேர்த்து கொள்ளத்தான் விரும்புவார். ஏதோ ஒரு சின்ன சின்ன தவறுகள், ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு செஞ்சிட்டு இருக்காங்க, ஆனால் அப்படியே விட மாட்டார். என் பிரியமான தேவ ஜனமே, அறியாமையில் அநேக பேர் தப்பு செய்கிறது கர்த்தர் பார்த்து கொண்டு தான் இருக்கார். ஒரு உணர்ச்சி வசப்பட்டு நம்ம ஒரு தப்பு செஞ்சிடணும்னு சொன்னா அதற்கூட தேவன் மன்னிப்பார், திரும்ப அவர்களை ஏற்றுக்கொள்வார். தன்னாண்டு ஆட்டை சேர்த்து கொள்வார். ஏன்னா தொண்ணூத்தொன்பது ஆடை விட்டுட்டு ஒரு ஆடை தேடி போறாங்க. அந்த ஒரு ஆடு என்ன பண்ணுதுன்னா ஏதோ பசுமையை தேடி ஓடுது, எங்கேயோ ஒண்ணு ஓடலான்னு ஓடுது. ஆனாலும் அந்த மேய்ப்பன் விட்டாரா? இல்லை, அதை தேடி கண்டுபிடித்து வந்தார். அது போலத்தான் நம் பரம தகப்பன், நம்முடைய மேய்ப்பன் அப்படித்தான் நம்மளை தேடி வர, நம்ம விட்டு விட மாட்டார். நீங்க கவலைப்படாதீர்கள். எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நீங்க கவலைப்படாதீர்கள். கர்த்தருடைய வார்த்தை இறுக பற்றி கொள்ளுங்கள். என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. அவங்க கிட்ட இருந்து எல்லாம் பிடுங்கிட்டு அவங்க இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீ உன்னுடைய ஆட்களை கொண்டு எவ்வளவோ செய்திருக்கலாம், வியாதியை கொடுத்திருக்கலாம், பலவீனத்தை கொடுத்திருக்கலாம், இருளை கொடுத்திருக்கலாம், கட்டப்பட்டு இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவரை பிடித்துக் கொள்கிற ஆண்டவர் விட்டு விடவே மாட்டார். அந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், சத்துருக்களை பார்த்து நீங்க அறிக்கை பண்ணுங்க என் பிள்ளைகளை என்று சொல்லி. தேவ பிள்ளைகளை, இந்த நேரத்துல இந்த வாக்குத்தத்த வசனத்தை பிசாசுகளை பார்த்து உங்களுக்கு ஐயோ வியாதி வந்துருச்சு நினைக்காதீங்க, விழுந்துட்டுன்னு நினைக்காதீங்க, என்னால முடியலன்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் சொல்லுங்க, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே என்று சொல்லி நீங்க விசுவாசத்தோட அறிக்கை பண்ணுங்கள். என் பிரியமான தேவ சனமே, அந்த இருள் உங்களை விட்டு நீங்கி போகும், பிசாசுடைய கிரியைகள் உங்களை விட்டு நீங்கி போகும். தேவன் உங்களுக்கு பரிபூர்ணமான சுகத்தை கொடுப்பார். அவரே உங்களுக்கு வெளிச்சமாய் இருப்பேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். இந்த வசனத்தை நீங்க உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். எப்படி விழுந்தா எழுந்திருப்பேன்? கர்த்தர் நம்மளை எழுப்பி நிறுத்துவார். என் பிரியமான தேவச்சனமே, எந்த இடத்துல நம்ம வெக்கப்பட்டு போடுமோ அந்த இடத்துல தேவன் நம்மளை உயர்த்தி வைப்பார். அதே தெருவுல கொண்டு வந்து நம்மளை வைப்பார், அதே இடத்துல கொண்டு வந்து வைப்பார். அவரால் வைக்க முடியும். அதை காட்டில உயர்ந்த ஸ்தானத்தை நமக்கு கொடுப்பார். என் பிரியமான தேவச்சனமே, நான் இருளிலே உட்கார்ந்தாலும் இன்னைக்கு நீ வந்து எனக்கு ஒரு ஒரு இருளை கொடுத்து என்னை உட்கார வச்சிட்டியா? வியாதியோ மரணமோ பயமோ வேதனையோ துன்பமோ துயரமோ எனக்கு கொடுத்து என்ன ஒரு இடத்துல உட்கார வைத்து விட்டேன்னு நீ நினைக்கிறாயா? ஆனாலும் இந்த இடத்துல நீங்க சொல்லுங்க, நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார் என்று நீங்க அறிக்கை பண்ணுங்கள். என் பிரியமான தேவச்சனமே, கர்த்தருடைய வார்த்தையை நீங்க அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண அது தன்னால கிரிகைகள் நடக்கும். நீங்க அதை பார்ப்பீர்கள். என் பிரியமான தேவச்சனமே, முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு சொல்லுங்கள், கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருக்கிறார் என்று சொல்லுங்க. இருளை உட்கார வச்சுட்டா என்ன பிசாசானவன் நீங்க நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமா இருப்பேன்னு சொல்லுகிறார். அவருடைய வெளிச்சத்துல யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த இடத்துல இருள் கொண்டு வந்து போட முடியாது. என் பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமா இருக்கிறார். கொஞ்ச நாள் பாடுகளை அனுபவித்து கர்த்தர் உங்களை உயர்த்தும் பொழுதுதான் நீங்க இது அநேக பேருக்கு நீங்க சாட்சியாய் சொல்ல முடியும். என் பிரியமான தேவச்சனமே, கவலைப்படாதீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அந்த இருளிலிருந்து உங்களை தேவன் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார். உங்கள் இருளை வெளிச்சமாக்குவார் என்று சொல்லி இந்த நாள்ல நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கவலைப்படாதீர்கள். கவலைப்படுவதனால் ஒரு முழம் கூட்ட முடியாது, ஒரு முழம் குறைக்க முடியாது. ஆனா அதை காட்டிலும் விசுவாசமான வார்த்தையை அறிக்கை பண்ணும் பொழுது தேவனிடத்திலிருந்து நம் அநேக அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் சந்தோஷங்களையும் நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். என் பிரியமான தேவச்சனமே, நாம் இப்பொழுது ஜெபிப்போம். அப்பா, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் ராஜா. உம்முடைய பிள்ளைகள் கர்த்தவே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இருள்ல இருக்காங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திர தகப்பனே. என்ன சொல்வதென்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே.
பயத்தின்ற இருள்ல இருக்கிறாங்கப்பா, தனிமை என்ற இருள்ல இருக்காங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. அடுத்தது நான் என்ன செய்ய போறேன்னு தெரியாமன்ற கவலையிலையும் பயத்திலையும் இருளையும் மூழ்கி கொண்டு இருக்கிறாங்கப்பா. எனக்குள்ள ஒரு வெறுமை காணப்படுகிறதே என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வாதிங்கப்பா, உம்முடைய பிள்ளைகளை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா ஆண்டவரே. அவர்கள் விளக்கை ஏற்றுங்க ஆண்டவரே, தாவீதுடைய விளக்கை ஏற்றினது போல ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரப்பா. இருள் வெளி ஏறட்டும் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திர தகப்பனே. அவளை ஆசீர்வாதிங்கப்பா, உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்துங்க ராஜா தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். வியாதிகள், பலவீனங்கள், தேவைகள் அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக. இந்த வயதான தாய் தகப்பன்மார்களை கண்ணோக்கி பார்ப்பீராக அப்பா. எனக்கு ஏதோ இருள் வந்து விட்டது போல இருக்குது என்று சொல்லி கலங்குகிறார்கள் ஆண்டவரே. அவர்களை நீ ஒரு வெளிச்சமாய் இருப்பீராக, அவர்களோடு கூட நீ இருப்பீராக. கோலும் தடியும் அவர்களை தேற்றி ஒவ்வொரு நாளும் நடத்துவீராக தகப்பனே. பயப்படாமல் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் கடந்து போவார்களாக. உம்மையே நம்பி சார்ந்து வாழ்கிற பிள்ளைகளை நீர் ஒவ்வொரு நாளும் காத்து நடத்துவீராக. அவர்களுக்கென்று தேவ தூதர்களை வைப்பீராக தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஆசீர்வாதிங்க, பாதுகாத்து கொண்டு வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தால ஜெபிக்கிறோம் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம்.